Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுத்து கண் ஆரோக்கியத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நமது உடலில் முக்கியமான உறுப்புகளில் ஒன்றுனா கண்ணு தான். கண் பார்வை இல்லாமல் போயிடுச்சுன்னா நம்மளால் எந்த ஒரு வேலையையுமே வழக்கமாக செய்ய முடியாது. ஊட்டச்சத்து குறைபாடு, முதுமை, மரபு வலி இந்த மாதிரியான பிரச்சனைகளால் பார்வை குறைபாடு பிரச்சனை அதிகமாக ஏற்படுது. அதே போல் டிஜிட்டல் கேஜெட்டுகள் இருக்குல்ல, அதை அதிகமாக உபயோகப்படுத்துறதுனால கண் தொடர்பான சிக்கல்கள்லாம் அதிகரிச்சுட்டு வருது. இது கண்களில் அழுத்தத்தை உண்டாக்கி எரிச்சல், அரிப்பு இது மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தி கண்களையே பலவீனப்படுத்திடுது. அதை சரி செய்யறதுக்கு என்ன மாதிரியான உணவுகள்லாம் தினசரி நம்ம வாழ்வில் எடுத்துக்கணும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண் பார்வை மேம்பட பாதாம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கண் ஆரோக்கியத்துக்கு நட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல தீர்வளிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பாதாமில் விட்டமின் இ அதிக அளவில் இருக்கு. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யறதோடு கண்புரை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பாதாம் இருக்குல்ல, அது செல் சேதத்திலிருந்து அவங்கள பாதுகாக்குது. குறைஞ்சது பத்து பாதாமில் ரெண்டு புள்ளி அஞ்சு கிராம் புரதம் இருக்குது. இது திசுக்களை சரி செஞ்சு கண் பார்வையை மேம்படுத்துது. இரும்பு சத்து இருக்குல்ல, அதை விட்டமின் சி நிறைந்த உணவுகளோட சேர்த்து நம்ம எடுத்துக்கிறப்ப கண்களுக்கு மிகச்சிறந்த ரத்த ஓட்டத்தை அது கொடுக்குது. இந்த சத்து பாதாமில் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பாதாமில் இருக்கக்கூடிய மாங்கனீஸு ப்ரீ ரேடிக்கலை எதிர்த்து கண்களில் ஏற்படும்ல அந்த வலியை குறைக்குது. பாதாமில் இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் நரம்பு ஆரோக்கியத்துக்கும் மங்கலான பார்வையை சரி செஞ்சு வலுப்படுத்துறதுக்கும் சிறந்த பங்களிப்பை தருது. இவ்வளவு நன்மைகளை தருகிற பாதாம் இருக்குல்ல, அதை தினமும் பத்து அப்படிங்கிற வீதத்தில் எடுத்துக்கிட்டே வந்தோம்னா கண் பார்வை மேம்படும். கண் பார்வை மேம்பட கேரட் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கேரட்ல விட்டமின் ஏ அதிகமாக இருக்கு. இது ஆரோக்கியமான பார்வைக்கு தேவையான ஊட்டச்சத்து அப்படிங்கிறதுனால கேரட்டை அதிகமாக எடுத்துக்கலாம். கேரட்ல இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின் தான் விட்டமின் ஏ ஆக மாறுது. இதை தவிர லூட்டின் அப்படிங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்டும் இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த உணவுகள் கண்களில் இருக்குள்ள அந்த மாக்குலாவின் நிறமியின் அடர்த்தியை அதிகரிக்கிறதாக ஆய்வுகள்லாம் கண்டறிஞ்சிருக்காங்க. இதனால உங்களோட விழித்திரை சிறப்பாக பாதுகாக்கப்பட்டு மாக்குலார் சிதைவுக்கான உங்களோட ஆபத்தையும் குறைக்குது. கேரட்டை சமைச்சு சாப்பிட்றதை விட பச்சையாக சாப்பிட்றது தான் நல்லது. அது மட்டும் இல்லாமல் கேரட்டை வச்சு செஞ்ச சாலட், ஜூஸ் இது மாதிரி கூட கேரட்டை நீங்கள் சாப்பிடலாம்.
கண் பார்வை மேம்பட பச்சை இலை காய்கறிகள் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே பச்சை இலை காய்கறிகளில் vitamin A, vitamin C, lutein, நார்ச்சத்து, போலிக் அமிலம், விட்டமின் கே, மெக்னீசியம், கால்சியம், இரும்பு, பொட்டாசியம் அப்படின்னு நிறைய சத்துக்கள் இருக்கு. இதில் இருக்கக்கூடிய லுட்டின் மிகச்சிறந்த ஆக்சிஜனேட்டரியாக விளங்குது. கண் சருமங்கள்ல இருக்கும்ல அந்த ப்ரீ ரேடிக்கலை தடுத்து செல் சேதத்திலிருந்து கண்களை பாதுகாக்கிறதோடு மட்டும் இல்லாமல் கண்களில் ஏற்படுள்ள அந்த சிதைவையும் தடுக்குது. கீரை, முட்டைக்கோஸ், ப்ரக்கோலி போன்ற காய்கறிகள், அதாவது பச்சை இலை காய்கறிகளை சாப்பிட்றதன் மூலமாகவும் கண் பார்வையை மேம்பட செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் சீம சொரக்காய், மக்காச்சோளம், பட்டாணி இது எல்லாமும் கூட கண் பார்வைக்கு நல்ல ஆரோக்கியம் தரக்கூடியதாக அமையுது. இந்த வீடியோவில் கண் பார்வையை மேம்படுத்தக்கூடிய மூன்று உணவுகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.